வாழ நினைத்தால் வாழலாம். வணக்கம் மக்களே. வாழ்க்கையில் நாம் தடுமாறும் போதெல்லாம் நம்மை தூக்கி நிறுத்துவது நம்பிக்கை மட்டுமே. தன்னம்பிக்கை இருக்கும் ஒருவரால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். தோல்விகளால் துவண்ட ஒருவருக்கு தற்கொலை செய்யும் எண்ணம் தோன்றியது. அதற்கான வழிகளை யோசித்த போது அதற்காக பல விஷயங்கள் அவர் கண் முன்னால் வந்தன. சற்றே திகைத்தவர், சாவதற்கே இத்தனை வழிகள் இருக்கும்போது வாழ்வதற்கு பல வழிகள் இருக்கத்தானே செய்யும் என்று நினைத்தார். தடைகள் இல்லாத பாதைகள் இல்லை. அதற்காக நாம் நடக்காமல் இருப்பதில்லை. வெற்று புலம்பல்கள் வெற்றியை தருவதில்லை. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. சில நேரங்களில் உடனடியாக தீர்வு கிடைத்துவிடும். பல நேரங்களில் தீர்வுக்கான காலம் தள்ளிச் செல்லலாம். அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு விஷயம்தான். அது என்ன? என்ன நடந்தாலும் நல்லதாகவே நடக்கும் என்ற எண்ணத்தை மனதில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.